கர்நாடகாவில் போய் யார் கன்னடர் என்றோ, ஆந்திராவிலே போய் யார் தெலுங்கர் என்றோ, கேரளாவிலே போய் யார் மலையாளிகள் என்றோ ஒரு ஊடக விவாதத்தில் பங்கேற்றுவிட்டு யார் என்று கேள்வி கேட்டார்கள் அல்லவா, அவர்கள் வெளியே நடமாட முடியாத சூழல் அங்கு நிலவுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் யார் தமிழர் என்று கேட்டுவிட முடியும். திராவிட வாரிசுகளாகிய நீங்கள் திராவிட இன தலைவர், திராவிடர் தலைவர் என்று போட்டுக்கொண்டால் இங்கு கேள்வி எழாது. அதை விடுத்து அரசியல் என்று வந்துவிட்டால் உங்களுக்கு அரசியல் செய்ய தமிழர் என்ற சொல் தேவைப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்து கூறுகின்ற இந்த வேளையிலே இந்த பொங்கல் விழாவை திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த வீரமணி ஐயா அவர்கள் எவ்வாறு கொண்டாடுகிறார் என்றால் திராவிடர் திருநாள் என்று கொண்டாடுகிறார். இதை பற்றி தான் இந்த காணொலி பதிவு. கர்நாடகாவில் போய் யார் கன்னடர் என்றோ, ஆந்திராவிலே போய் யார் தெலுங்கர் என்றோ, கேரளாவிலே போய் யார் மலையாளிகள் என்றோ ஒரு ஊடக விவாதத்தில் பங்கேற்றுவிட்டு யார் என்று கேள்வி கேட்டார்கள் அல்லவா, அவர்கள் வெளியே நடமாட முடியாத சூழல் அங்கு நிலவுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் யார் தமிழர் என்று கேட்டுவிட முடியும். அதற்கு விளக்கம் கொடுப்பவர்களை, தமிழர் என்றால் யார், தொல்குடிகள் என்று விளக்கம் கொடுப்பவரை சமூக ஊடகங்களில் இன்னும் பிற ஊடகங்களில் எல்லாம் இவர் அவரை நுகர்ந்து பார்த்து தமிழர் என்று தெரிந்து கொண்டார், அல்லது அவருடைய சிறுநீரை பிடித்து சோதனை செய்து அவர் தமிழர் என்று தெரிந்து கொண்டார், அல்லது அவருக்கு குருதி சோதனை செய்து தமிழர் என்று தெரிந்து கொண்டார் என்று அவர் மீது தொடர்ச்சியாக வீண் பழியை சுமத்துவார்கள் இந்த தமிழருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களை. இவற்றையெல்லாம் செய்பவர்கள் யார்? திராவிடர் என்று, திராவிட மாடல் என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த வாதங்களை முன்னிறுத்துகிறார்கள். நாம் அவர்களை குறை கூறவில்லை. நீங்கள் திராவிடர் என்றால் அனைத்து பதிவுகளிலும் அதை அனைத்து தன்னுடைய நிலைகளிலும் அதையே பயன்படுத்தி விட்டு போக வேண்டும். அதை விடுத்து தமிழ் மக்களிடையிலேயே அரசியல் செய்யும் பொழுது தமிழர் தலைவர் என்று கி வீரமணி அவர்கள் பட்டம் போட்டுக் கொள்வதும், தமிழீழ தலைவர் என்று ஐயா மு கருணாநிதி பட்டம் போட்டுக் கொள்வதும் என்ன மரபு? திராவிட வாரிசுகளாகிய நீங்கள் திராவிட இன தலைவர், திராவிடர் தலைவர் என்று போட்டுக்கொண்டால் இங்கு கேள்வி எழாது. அதை விடுத்து அரசியல் என்று வந்துவிட்டால் உங்களுக்கு அரசியல் செய்ய தமிழர் என்ற சொல் தேவைப்படுகிறது. அதே சமயம் பண்பாட்டு நிகழ்வு என்று ஒன்று வந்துவிட்டால் அதை மறைப்பதற்கு, அதை திரிபு வேலை செய்வதற்கு திராவிடர் நாள் என்று தமிழர் திருநாளை கொண்டாடுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த செயலை தமிழ் மண்ணிலிருந்து நீங்கள் செய்வதுதான் தமிழ் மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். திராவிடர் என்ற சொல்லாடலுக்கு என்ன விளக்கம் கொடுத்தார்கள்? ஆந்திராவிலே, கேரளாவிலே, கர்நாடகாவிலே, தமிழ்நாட்டிலே சேர்ந்த ஒரு சேர்ந்த நிலப்பரப்பில்தான் திராவிடர்கள் என்று இட்டுக்கட்டி நீங்களாக ஒரு வரையறையை கொடுத்தீர்கள். சரி, அப்படியாவது இந்த திராவிட சொல்லாடல் ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ கேரளாவிலோ இன்றளவும் புழக்கத்தில் இருக்கிறதா? அந்த வார்த்தையை சொல்லி அங்கு அரசியல் செய்ய முடியுமா உங்களால்? என்ன நடக்கும்? உங்களை முதலில் புறந்தள்ளுவார். அங்கெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இங்கு வந்து தமிழர் முகத்தில் மட்டும் நீங்கள் திராவிடர்கள் என்று திரிபு வேலை செய்வது என்ன? உங்களுக்கு மிகப்பெரிய சமூக நீதியை பேசக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கிறது? ஒரு இனத்தினுடைய மரபு மரபாக வந்த பெயரை மாற்றுவதற்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது யார்? 60 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் என்ன நடந்தது? வகுப்பு வாரி இடஒதுக்கீடு இருக்கிறது. அதில் பட்டியல் வகுப்பில் ஆதி ஆந்திரர்கள், ஆதி தமிழ், ஆதி கன்னடர்கள், ஆதி கேரளர்கள், ஆதி கன்னடர்கள் என்று பட்டியல் வகுப்பு விளக்கம் கொடுத்த நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் வகுப்பை குறிப்பிடும் போது மட்டும் ஆதி திராவிடர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அங்கு என்ன வந்திருக்க வேண்டும்? ஆதி தமிழர்கள் என்று வந்திருக்க வேண்டும். ஒரு சாதியை உருவாக்கி இருக்கிறீர்கள், இல்லாத ஒரு சாதியை ஆதி திராவிடர்கள் என்று. அவர்களுக்கு ஆதி தமிழர்கள் என்றுதான் பதிவு இருந்திருக்க வேண்டும். அதை தடுத்தது எது? திராவிட ஆட்சிதான். இந்த திராவிட ஆட்சிதான் தமிழர் அடையாள மறுப்பை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் வேறுபாடே கிடையாது. வட இந்தியாவில் இதே பொங்கல் விழாவை மகர சங்கராந்தி என்று கொண்டாடுகிறார்கள். அவர்கள் கொண்டாடி விட்டு போகட்டும், அது அவர்களுடைய பகுதி, எப்படி வேணாலும் அந்த விழாவை அழைத்துக் கொள்ளலாம். அவர்களே இந்த மண்ணில் வந்து மகர சங்கராந்தி கொண்டாடுங்கள் என்று நம் மீது திணித்தால் நமக்கு எவ்வளவு கோபம் வருமோ, அதற்கு இணையாக தமிழர் திருநாளை திராவிடர் திருநாள் என்று கொண்டாடுகின்ற இவர்களை பார்த்து தமிழர்களாகிய நாம் கோபப்பட வேண்டும். இவர்கள் யார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர் இன அடையாள மறுப்பை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட வலையொலிகளை உருவாக்கி திராவிட பரப்புரையில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர் தலைவர்களை கொச்சையாக பேசுவது என்று பல செயல்களை இந்த வலையொலி மூலமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் 100, எனவே பேசுவோம், யூடியூப் புரூட்டஸ் போன்ற பல காணொளி வலையொலிகளை தொடங்கி இருக்கிறார்கள். தமிழர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தமிழர் மட்டும்தான் அதிக வலையொலிகளை தொடங்கி தமிழர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களை மிக தெளிவாகவும் மிக மக்கள் புரிந்து கொள்ளும் வகையிலும் விளக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள், முன்னணியில் இருக்கிறார்கள் இந்த தகவல் தொடர்பு துறையில். அது போதாது, தமிழ் உணர்வு பெற்ற அனைவரும் தமிழ் தேசிய எழுச்சியை தமிழ் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். இவர்களை மக்களிடையே, தமிழ் மக்களிடையே அடையாளப்படுத்துவதற்காகவே இப்பணியை நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இப்படி செய்யாவிட்டால் எழுச்சி பெறும் தமிழ் தேசியத்தை இவர்கள் முடக்கிவிட எண்ணுவார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. தமிழர்களாகிய நாம் எந்தெந்த வழிகளில் முடிகிறதோ அந்தந்த வழிகளிலெல்லாம் தமிழ் தேசிய பரப்புரையை தொடங்க வேண்டும். சமூக ஊடகங்களில் பதிவுகளை இடுவது, வேலை செய்கின்ற இடத்தில் தமிழ் தேசிய பரப்புரையில் இயல்பாக ஈடுபடுவது போன்ற பணிகளை செய்தால் இந்த திராவிடம் தன்னுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறது, அதை முழுவதுமாக முடித்து விடலாம். இவ்வளவு நாள் செய்த அந்த தமிழின அடையாள மறுப்பை நாம் தடுத்து விடலாம். தமிழ் தேசிய எழுச்சி மீண்டும் புத்துணர்வு பெறும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.